மக்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஒரே ஒரு வீடியோ மட்டும் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்க. நான் என்ன சொல்ல வரேன்ட்டு வீடியோ கடைசியில உங்களுக்கு புரியும். இந்த வீடியோ நீங்க லைக் பண்ணலனாலும் பரவாயில்ல, நீங்க இந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் கடைசி வரைக்கும் பாருங்க. ஒரு மனுஷனுக்கு கடவுள் மேல ஏகப்பட்ட நம்பிக்கை இருக்கும் கைஸ். அதுல ரெண்டு நம்பிக்கை பத்தி இப்ப நம்ம பேசுவோம். ஒரு சைடு என்ன நம்புவாங்கன்னா, he is the creator, he is the organizer, he is the destroyer, இவர் தான் நம்மளை படைச்சாரு, இவர் தான் நம்மளை படைச்சாரு, he knows everything, he knows from beginning to end அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு நம்பிக்கை இருக்கு. இதே மக்கள் என்ன நம்புவாங்கன்னா, இன்னொரு சைடு கடவுள் வந்து அடிக்கடி நம்மள டெஸ்ட் பண்ணுவாரு. ஏன் டெஸ்ட் பண்ணுவாரு அப்படின்னா, நம்ம ஸ்டேபிளா இருக்குமா இல்லையான்னு டெஸ்ட் பண்றதுக்கு, நம்ம ஸ்டேபிளா இருக்குமா இல்லையான்னு பாக்குறதுக்கு, இவனுக்கு ஏதாவது ஒரு வேலை செய்யறதுக்கு முன்னாடி இவனுக்கு உண்மையிலேயே அந்த தகுதி இருக்கா இல்லையான்னு சொல்லிட்டு கடவுள் நம்மள டெஸ்ட் பண்ணுவாரு அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு நம்பிக்கை இருக்கு. அதே மக்கள் தான் இந்த இந்த விஷயத்தையும் நம்புவாங்க. நான் ஒரே ஒரு விஷயம் பத்தி மட்டும் பேசுறேன் கைஸ். இப்ப ஜென்ரலா பாத்தீங்கன்னா ஒரு டெஸ்ட் அப்படின்னா நம்ம பார்ப்போம். டெஸ்ட் வந்து காமன் பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து பார்ப்போம். இப்போ ஒரு டெஸ்ட், இப்ப நான் ஒரு பாஸா இருக்கேன், நீங்க வந்து எனக்கு இன்டர்வியூ வந்திருக்கீங்க. இப்ப நான் உங்களை வந்து ஒரு டெஸ்ட் பண்றேன். என்னன்னா உங்க ஸ்கில்ஸ் என்ன, உங்க டேலண்ட் என்ன அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறதுக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு நான் உங்களை டெஸ்ட் பண்றேன். அப்ப நான் உங்களை டெஸ்ட் பண்றேன்னா அதுக்கு அர்த்தம் என்ன? Basically I don't know anything about you, that's why I am testing you to know something about you. Yes or no? அப்படின்னா உங்களை பத்தி எனக்கு ஜென்ரலா எதுவுமே தெரியாது. எல்லாமே தெரிஞ்சா நான் எதுக்கு உங்களை டெஸ்ட் பண்ண போறேன்? கரெக்ட் தானே? இப்போ உங்க இப்போ ஒரு விஷயம் உங்களுக்கு எல்லாமே தெரியும். இப்போ உங்களுக்கு தெரியுன்ற விஷயம் எனக்கு நல்லாவே தெரியும். அப்ப தெரிஞ்சா எதுக்கு நான் உங்களை டெஸ்ட் பண்ண போறேன்? எனக்கு உங்களை பத்தி அந்த அளவுக்கு தெரியாது, அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு தானே நான் உங்களை டெஸ்ட் பண்றேன். கரெக்ட் தானே? இப்போ ஒரு எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்கன்னா, இப்போ ஐஏஎஸ் எக்ஸாம் சிட்டில கண்டக்ட் பண்றாங்கன்னா, இத்தனை பேர் டேலண்டட் பர்சன் யார் யார் இருக்காங்கன்னு தெரியாது. அது தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் டெஸ்ட்னு ஒன்று கண்டக்ட் பண்றாங்க. அந்த டெஸ்ட் பாஸ் பாஸ் ஆனதுக்கு அப்புறம் தான் ஓகே இவ்வளவு பேர் டேலண்டட் பீப்புள் நம்ம ஊர்ல இருக்காங்க, நம்ம சிட்டில இருக்காங்க, நம்ம கண்ட்ரில இருக்காங்கன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுப்போம். ஸோ டெஸ்டோட கான்செப்ட் என்னன்னா, basically I don't know anything about you, that's why I am testing you to know something about you. அதானே? இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, கடவுள் வந்து he is the creator, he knows everything, he is the all knower, he is almighty அப்படின்னு சொல்லிட்டு அது உங்களோட நம்பிக்கை தான். அப்ப உண்மையிலே கடவுளுக்கு எல்லாமே தெரியும்னா புதுசா என்ன தெரிஞ்சுக்கிறதுக்கு உங்களை டெஸ்ட் பண்ணணும். உங்களை படைச்சவர் உங்களை பத்தி எதுவுமே தெரியாம எப்படி இருக்கும்? அவருக்கு நம்மளை பத்தி எல்லாமே தெரியும் நம்பினது ஒரு மனுஷன்னா, அதே மனுஷன் என்ன நம்புறான்னா கடவுள் நம்மள டெஸ்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டு நம்பிக்கையும் கிளாஷ் ஆகுது இல்லையா? ரெண்டு நம்பிக்கையும் ஒத்து போகாது. ரெண்டு எதர் ஒன் is right, அவ்வளவுதான். ரெண்டுமே ரைட் ஆச்சுன்னா இது வந்து கிளாஷ் ஆகிட்டு இருக்கும். ஸோ நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப நம்மளுக்கு ஒரு விஷயம் புரியலன்னா காட் நம்மளை டெஸ்ட் பண்றாரு, கடவுள் நம்மள வழிகாட்டி நடத்திக்கிட்டு இருக்காரு, கடவுள் தான் இதெல்லாம் நடத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நம்பிக்கை வச்சுப்பாங்க. இதெல்லாமே மேன்மேட் கான்செப்ட்ஸ் தான் கைஸ். இதுல வந்து நீங்க யோசிக்கணும், நீங்க கொஸ்டின் பண்ணணும். நம்ம எங்க தப்பு பண்றோம்னா நம்ம கொஸ்டின் பண்ண மாட்டேங்கிறோம் கைஸ். நம்ம கொஸ்டின் பண்ணாதான் நம்ம லைஃப், கடவுளா இருந்தாலும் சரி யாரா இருந்தாலும் சரி, நம்ம கொஸ்டின் பண்ணணும். கொஸ்டின் பண்ணலன்னா நம்ம லைஃப் துக்கத்திலையும் இல்ல கன்ஃபியூஷன்லயும் தான் போய் முடியும்.
நான் இவ்வளவு சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் கூட உங்களுக்கு இன்னும் டீட்டெயிலா புரியணும்னா இந்த வீடியோவை பாருங்க. நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, கடவுள் நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்குறாருன்னா அது பின்னாடி ஒரு அர்த்தம் இருக்கு, நம்மளுக்கு வாய்ப்பு கொடுக்க போறாரு, அதான் முதல்ல நம்மளுக்கு டெஸ்ட் பண்றாரு அப்படின்னு சொல்லி. நான் ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இப்ப நீங்க ஒரு ஃபாதரா இருக்கீங்க. இப்போ உங்களுக்கு கஷ்டம் வந்துச்சுன்னா உங்க குடும்பம் மொத்தம் கஷ்டப்படணும்ல. இப்போ பயிர் ஒழுங்கா வரலன்னு வச்சுக்கோங்களேன், அந்த விவசாயிக்கு மட்டும் கஷ்டம் இருந்துச்சுன்னா அப்ப சுத்தி இருக்கிற எல்லாரும் சாப்பிடுறவங்க எல்லாரும் கஷ்டப்படணும் தானே. சோ கடவுள் உங்களை டெஸ்ட் பண்றதுக்கு உங்களை மட்டும் தானே கஷ்டப்படுத்தணும், உங்களால மத்தவங்களுக்கு எதுக்கு கஷ்டம்? நான் என்ன சொல்ல வரேன்னா, கஷ்டம்ன்றது எல்லாருக்கும் வரும், அது வாய்ப்பா மாத்துறீங்களா இல்லையான்றது உங்க கையில தான் இருக்கு. இதுக்கு எதுக்கு கடவுளை பிளேம் பண்ணும்? ஒரு சில பேர் சொல்லுவாங்க, கடவுள் நம்மளுக்கு நிறைய கஷ்டத்தை கொடுத்துட்டாரு அப்படின்னா கூடிய சீக்கிரம் நம்மளுக்கு நல்லது செய்ய போறாரு அப்படின்னு. ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒரு பொண்ணு குளிக்கும் போது ஒருத்தன் வீடியோ எடுத்து இன்டர்நெட்ல ரிலீஸ் பண்ணிட்டா அது நிறைய பேர் பாத்துட்டாங்க. அந்த பொண்ணு அவமானம் தாங்க முடியாம இந்த அவமானம் மத்த பெண்களுக்கு நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு பெண்களை பாதுகாக்க ஆரம்பிச்சா. அதுக்கப்புறம் சொசைட்டில ஒரு லேடி ஹீரோ ஆயிட்டா. அப்ப கடவுள் அந்த பொண்ணை லேடி ஹீரோ ஆக்கிறதுக்கு ஃபர்ஸ்ட் அமனமாக்கி அவமானம் பண்ணணுமா?